தமிழில் மிக எளிமையானது என்று நாம் நினைத்திருக்கக்கூடிய எதிர்ச்சொல் சில நேரங்களில் தமிழ் சொல்லினுடைய பொருள் சரியாக புரியவில்லை என்றால் அதற்கான எதிர்ச்சொல்லை நாம் சரியாக பயன்படுத்த முடியாது. உதாரணமாக ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களுக்காக கொடுத்திருக்கிறேன். அவள். அவள் அப்படின்னா கீழ்னு அர்த்தம், குழின்னு அர்த்தம். அவள்னா குழி. அதுக்கு எதிர்ச்சொல் மிசைன்னா உயரம்னு அர்த்தம். அவள்னா குழி, மிசைனா உயரம். இசைன்னா ஒழுங்கு, ஒழுங்கான வார்த்தைகளுக்கு இசைன்னு பேர். அதான் ஈதல் இசைப்பட வாழ்தல்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? வசை, ஒழுங்கில்லாத வார்த்தைகள். மருள் அப்படின்னா அறியாமை, அதற்கு எதிர்ச்சொல் தெளிவு. நாளங்காடி அப்படின்னா பகல் முழுவதும் இருக்கக்கூடிய அங்காடிக்கு நாளங்காடின்னு பேர். அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? அல்லங்காடி. ஏன்னா அல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். எனவே தான் நாளங்காடிக்கு எதிர்ச்சொல் அல்லங்காடி. இதெல்லாம் சிலப்பதிகாரத்திலையும் பட்டினப்பாலையிலையும் வருது. ஆகூழ் அப்படின்னா நல்வினை அப்படின்னு அர்த்தம். அதற்கு எதிர்ப்பதம் போகூழ், தீவினை. கேளிர். கேளிர் அப்படின்னா உறவினர்னு அர்த்தம். கேளீர் அப்படின்னா கேளுங்கள்னு அர்த்தம். இங்கே கேளீர்னு தான் வருது, கேளீர் வர்றதில்லை, கேளீர் தான். இப்போ கேளீர்னா உறவினர், அதற்கு எதிர்ச்சொல் அயலார். நோதல் அப்படின்னா துன்பம், துன்புறுதல். அதற்கு எதிர்ப்பதம் அந்த தணிதல், கோபத்தை தணிதல் அல்லது துன்பத்திலிருந்து விடுபடுதல். தலை அப்படின்னா முதன்மைன்னு அர்த்தம், முதல்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் கடை, இறுதின்னு அர்த்தம். இங்கே தலைன்னா மண்டையில் உள்ள தலை இல்லை, கடைன்னா மளிகை கடை இல்லை. தலை அப்படின்னா முதல்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் கடைன்னா இறுதின்னு அர்த்தம். அதுபோல் திணை. திணை அப்படின்னா மிக சிறிய ஒரு தாவரம், உயரம் குறைவான ஒரு தாவரம் திணை. அதற்கு நேர் சொல் பனை, உயரமான தாவரம். இவ்வாறு பொருள் தெளிந்தால்தான் எதிர்ச்சொல்லை எழுத முடியும். நன்றி, வணக்கம்.